சந்தை ஆ ஆ நேற்று ஒரு நல்ல சந்திப்பு மேடைகளில் தான் அரசியல் நிகழ்வு இல்லை விருந்து தட்டுகளில் கூட அரசியல் அரசியல்களெல்லாம் நல்ல விருந்து நல்ல சாப்பாடு எல்லா வகையான பாரம்பரிய உணவு வகைகளும் இருந்தது சிறுதானிய வகைகளும் இருந்தது வெளிநாட்டு உணவு வகைகளும் இருந்தது ரொம்ப மகிழ்ச்சி ஆனால் நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக அதை உண்டு மனமகிழ்ச்சியை மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு நாங்கள்லாம் ஆரோக்கியமாக தான் இருக்கோம் ஆனா இந்த கூட்டணி விருந்தை பார்த்து சில பேருக்கு அஜீரணம் வந்து விட்டது எங்களுக்கு அடிமை கூட்டணி அந்த கூட்டணி இந்த கூட்டணி நாங்க கூட்டை பத்தி நல்லா பேசினோம் கூட்டை நன்றாக நாங்கள் விரும்பி சாப்பிட்டோம் ஆனால் அந்த கூட்டணியை எதிர்கூட்டணியினால் திமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் போன்றவர்களால் சீரணிக்க முடியவில்லை அதனால இந்த கூட்டணியை பத்தி என்னெல்லாம் பேசணுமோ பேசி கொண்டிருக்கிறார்கள் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை ஒரு நல்ல ஆரோக்கியமான சந்திப்பு அங்க போயிருக்காரு பல உதிரி பாகங்களை தூத்துக்குடியில் தயாரிப்பதற்கு காரணம் தூத்துக்குடியில் விமான நிலையம் விரிவாக்கப்பட்டிருக்கிறது தூத்துக்குடி துறைமுகம் விரிவாக்கப்பட்டிருக்கிறது இந்த விரிவாக்கப்பட்டதுனால் அந்த வெளிநாட்டு நிறுவனங்களுக்கும் மற்ற நிறுவனங்களுக்கும் நம்பிக்கை வருகிறது முதலீடுகள் வெளிநாடுகளில் இருந்து மற்ற இருந்து எப்படி வருகிறது என்றால் இந்தியாவின் பொருளாதாரம் மேம்பட்டு இருக்கிறது அதனால உங்களுக்கு முதலீடு வருகிறது நான் சொல்றேன் ஸ்டெர்லைட் இன்னைக்கு அது மூடப்பட்டிருக்கிறது அதில் வேலை இழந்த தூத்துக்குடியை சார்ந்த மக்களுக்கு இவர்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் இப்பொழுது உள்ள தொழிற்சாலைகளில் என்பதையும் நான் கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா அங்கே பல பேர் துன்பத்தில் உழன்று கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி ப சிதம்பரம் காவி தீவிரவாதம்னு ஒன்று சொன்னார் அதுக்கு காவி தீவிரவாதம் இல்லை என்று பிரஞ்யா அவர்களே விரிவித்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல மோடி அவர்களையும் ஆர் எஸ் எஸ் தலைவர் அவர்களையும் குற்றம் சாட்டுவதற்கு அவர்கள் எங்களை வற்புறுத்தினார்கள் என்று சொன்னார்கள் அதுவே தப்பு காவி தீவிரவாதம் என்று சொன்னது இன்னைக்கு ஆறரை லட்சம் பீகாரிகள் இங்கே வந்து ஓட்டுக்கு வந்துருவாங்க அதனால அது தடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு பொய்யான செய்தியை ஒரு உள்துறை அமைச்சராக இருந்தவர் சொல்கிறார் அதற்கு தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது நான் கேட்கிறேன் வேற மாநிலத்துல வேற நாட்டுல இருந்தாலும் வந்து இவங்க ஓட்டு போடலாம் சிஐஏனா என்ன அந்த பார்டர்ல உள்ள மத்த நாட்டை சார்ந்தவர்கள் நம்ம நாட்டுக்கு உள்ள வந்துடக்கூடாதுன்னு சொன்னா ஆனா உங்களுக்கு வெற்ற மாநிலத்தை சார்ந்தவர்கள் இங்க எல்லா வேலையும் வாங்குவீங்க ஆனா அவர்கள்ட்ட பண்ண முடியாது நான் கேக்குறேன் பிரியங்கா காந்தி எப்படி அங்க இருந்து வந்து இங்க ஓட்டுக்கு நின்னாங்க பிரியங்கா காந்தி அங்க இருந்து இங்க வந்து ஓட்டுக்கு நிக்கும் போது அங்க இருந்து இங்க வர ஓட்டு போட முடியாதா என்ன ஆக எல்லாத்தையும் அதுவும் ஆறு லட்சம் பேரை வந்துட போறாங்க எல்லாவற்றிற்கும் பயம் இப்பவே தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக இண்டி கூட்டணி தோற்க போகிறது அது சிதம்பரத்திற்கு நல்லா தெரியும் அதுல இப்பவே ஆறு லட்சம் பீகார் தான் நாங்க தோத்து போனோம் அப்படின்னு ஒரு கதையை சொல்லலாம் இப்பவே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம் சரியான விளக்கத்தை கொடுத்திருக்கிறது அதனால இன்னைக்கு மிக மிக மோசமான ஒரு அரசு நடந்து கொண்டிருக்கிறதுக்கு மின் விவசாயிகள் எல்லாம் இரவு நேரத்துல விவசாயத்திற்கு போனா பாம்பு கடி தேல் கடி செய்து இறந்துடுறாங்கன்றது தடுப்பதற்காக ஒரு கருவி கொடுக்கப்பட்டது அதுக்கு ஏழாயிரம் பதினாயிரம் மானியம் கொடுக்கப்பட்டது தமிழக அரசு தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது எல்லாத்துக்கும் மேல அண்ணன் சேகர்பாவுக்கு தான் கார்பரேட் கம்பெனி போல அறநிலையத்துறை செயலாற்றுகிறது அவசர அவசரமா அவசர அவசரமா மூவாயிரம் குடமுழுக்கு எந்த பணியும் நிறைவு செய்யாமல் இவர்கள் குடமுழுக்கு நடத்துகிறார்கள் என்று கார்பரேட் மாதிரி அறநிலையத்துறை செயலாற்றுகிறது என்பதை இன்னைக்கு உயர் நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது எல்லாத்துக்கும் மேல அண்ணன் கமலஹாசன் அவர்கள் அதாவது நன்றிய திமுகவுக்கு எப்படி தெரிவிக்க முடியும்னு தேடி தேடி தெரிவிக்கிறார் அதனால மொழி பிரச்சனையை கொண்டு வந்தாரு இன்னைக்கு சனாதன தர்மத்தை பத்தி திருப்பி பேசுறார் நான் கேட்கிறேன் ஒரு மக்களின் வாழ்வியலை தயவு செய்து உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் புண்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பது எனது கருத்து தவறுதான் திருடு எங்க நடந்தாலும் தவறு தான் உடனே என்னமோ டெல்லியில நடந்தா தவறு இல்லைன்னு சொல்ல முடியாது அது வந்து காங்கிரஸ் திமுக அப்படி சொல்லுவாங்க எங்க நடந்தாலும் தவறு தான் பாதுகாப்பாக பெண்கள் இருக்க வேண்டாம் அவங்களோட செயின் பறிக்கப்பட்டது தவறுதான் எந்த கரெக்ட் நன்றிப்பா தேங்க்யூ